வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆறாம் வகுப்பு இலக்கணத்தோட பகுதி ரெண்டு தான் பார்க்க போறோம். ஏற்கனவே நான் வந்து பகுதி ஒன்று போட்டிருக்கேன். அதுல அஞ்சு டாபிக் வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ ஆறாவது டாபிக்ல இருந்து பார்ப்போம். ஆறாவது டாபிக்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னா ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்கள் வந்து சுட்டெழுத்துக்கள் ஆகும். எந்த எழுத்துலாம் சுட்டெழுத்துக்கள்னா மொத்தம் மூன்று சுட்டெழுத்துக்கள் இருக்கு. அ, இ, உ அப்படிங்கிறது மூன்று சுட்டெழுத்துக்கள். ஊங்கிறது தற்போது தற்போது பயன்படுத்துவது இல்லை. ஸோ எந்த எழுத்து தற்போது பயன்படுத்துவது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன் மார்க் கேட்கலாம். ஊங்கிறது தற்போது பயன்படுத்துவது இல்லை. உது, உவன் அப்படிங்கிறது இப்போ நடைமுறை வழக்குல இல்லை. அ, இ மட்டும்தான் இருக்கு. அகச்சுட்டு. அகசுட்டு அப்படின்னா என்னன்னா சுட்டெழுத்துக்களை நீக்கினா பிற எழுத்துக்கள் பொருள் தராது. இப்ப எடுத்துக்காட்டுல பாருங்க, இதுல அ, ஈங்கிறதுலாம் வந்து அகசுட்டு சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இதுல பாருங்க, இவன், அவன், அது, இது ஒன்றை சுட்டி காட்டி சொல்லுது. இவன் இவன் தான் செஞ்சான், அது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து சுட்டெழுத்துக்கள். இதுல ஈங்கிற எழுத்தை நீக்கிட்டா பிற எழுத்துக்கள் வன் அப்படிங்கிறதெல்லாம் பொருள் தராது. அது மாதிரி ஆங்கிறத நீக்கிட்டா பொருள் தராது. இதுல அதுங்கிறத ஆங்கிறத நீக்கிட்டா, ஈங்கிறத நீக்கிட்டா பொருள் தராது. இதை மாதிரி இருக்கிற எழுத்து தான் வந்து அகசுட்டு. சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தரும். சுட்டெழுத்துக்கள் சொல் உள்ளே இருந்து சுட்டு பொருளை தருவது வந்து அகசுட்டு ஆகும். புற சுட்டு அப்படின்னா என்னன்னா சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இப்ப பாருங்க, எடுத்துக்காட்டுல சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தரும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எடுத்துக்காட்டுல பாருங்க, அவ் வானம், இந்த ஆங்கிறத நீக்கிட்டா வானம் அப்படிங்கிறது பொருள் தருது. அது மாதிரி இம்மலையில ஈங்கிறத நீக்கிட்டா மலைங்கிறது பொருள் தருது. இந்நூல், இதுல ஈங்கிறத நீக்கிட்டா உங்களுக்கு நூல்ங்கிறது பொருள் தருது. இதை மாதிரி இந்த சுட்டெழுத்துக்களை நீக்கினா பிற எழுத்துக்கள் பொருள் தந்தா அது வந்து புற சுட்டு ஆகும். இது சொல்லின் புறத்தே வெளியே நின்று வெளியே நின்று சுட்டு பொருளை தருறதுனால இது புற சுட்டு ஆகும். புறத்தேனா வெளியேன்னு அர்த்தம். ஸோ புறத்தே நின்று பொருள் தருறதுனால இது புற சுட்டு ஆகும். அகசுட்டு புற சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டுத்தையும் பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்மை சுட்டு அப்படின்னா என்னன்னா அருகில் உள்ளவற்றை சுட்டுகிறது தான் வந்து அண்மை சுட்டு அப்படிங்கிறதாகும். அண்மை சுட்டெழுத்து என்ன அப்படின்னா ஈங்கிறது வந்து அண்மை சுட்டெழுத்து. ஆஹ் இதுல பாருங்க, இவன், இவர், இது, இவை, இம்மரம், இது, இதெல்லாம் வந்து பக்கத்துல இருக்கிற பொருளை சொல்லுது. இவன் அருகில் உள்ள பொருளை சொல்றதுனால இந்த ஈங்கிறது வந்து அண்மை சுட்டெழுத்து ஆகும். சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டு அப்படிங்கிறது இப்ப பக்கத்துல உள்ளதை நம்ம சொல்லியாச்சு. ஈங்கிறத சுட்டி காட்டுறது வந்து அண்மை சுட்டுன்னு சொல்லியாச்சு. அடுத்து தொலைவுல இருக்கிறது சொல்லி சுட்டி காட்டுறது தான் வந்து சேய்மை சுட்டு அப்படிங்கிறது ஆகும். இது எந்த எழுத்து சேய்மை சுட்டுவா வரும் அப்படின்னா ஆங்கிற எழுத்து தான் வந்து சேய்மை சுட்டி ஆகும். அவள், அவர், அவை, அவ்வீடு, தொலைவில் உள்ள சுட்டி காட்டுறது தான் வந்து சேய்மை சுட்டு. ஸோ ஆங்கிற எழுத்து தான் வந்து தொலைவில் உள்ள பொருளை சுட்டி காட்டுது. ஸோ சுட்டு எழுத்து ஆங்கிறது சேய்மை சுட்டு. அடுத்து சுட்டு திரிபு. சுட்டு திரிபு அப்படின்னா என்னன்னா அ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று அந்த, இந்த அப்படின்னு சொல்றதுதான் வந்து சுட்டு திரிபு. இதுல பாருங்க, இந்த அ, ஈங்கிறது எந்த பொருள் பக்கத்துல உள்ள பொருளையும் சுட்டி காட்டல. இது எடுத்துட்டா பொருளும் தராது. இதுக்கு இது வந்து பக்கத்துல உள்ள பொருள் எந்த பொருளையும் சுட்டி காட்டல. இது நடைமுறையில இருக்கிறதுல அம்மரம், வீடு, இது இது மாதிரி இருக்கிறது அந்த இந்த அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. இந்த மாதிரி இந்த ஆங்கிற எழுத்து அந்த இந்த அப்படின்னு மாறி இருக்கிறது வந்து திரிஞ்சிருக்கு. திரியிறதுனால இது வந்து சுட்டு திரிபு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த இந்த அப்படின்னு சொல்லி இலக்கண குறிப்புல நீங்க பாத்தீங்க அப்படின்னாலே அது வந்து சுட்டு திரிபு ஆகும். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னா வினா பொருளை தரும் எழுத்துக்கள். எதெல்லாம் வந்து கேள்வி கேட்கிற மாதிரியான ஒரு எழுத்து இருக்கோ அதெல்லாம் வந்து வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சு வினா எழுத்துக்கள் இருக்கு மொத்தம். ஏ, யா, ஆ, ஓ, ஏ, மொத்தம் அஞ்சு எழுத்து இருக்கு. இது ஞாபகத்துல எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா இதுல நாலு நாலு வந்து உயிரெழுத்துலேயே வரும். ஏ, ஏ, ஆ, ஓ அப்படிங்கிறது உயிரெழுத்துலேயே வரும். யா மட்டும்தான் உயிர்மை எழுத்துல வரும். இப்ப பாருங்க, முதல் எழுத்துல ஏ, யா, எங்கு போன, யார் போன, இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல சொல் சொல்லோட முதல்ல வந்திருக்கு. ஏ, யா அப்படிங்கிறதுலாம் வந்து சொல்லோட முதல்ல வந்திருக்கு. இறுதியில வர எழுத்துக்கள் பாத்தீங்க அப்படின்னா பேசலாமா, பேசலாமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி கேட்கிற மாதிரி தான் இருக்கு. தெரியுமோ, உனக்கு தெரியுமோ அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, லாமா, ஆ கடைசியில வந்திருக்கு. ஆ மாங்கிறது இம்மு பிளஸ் ஆ, ஸோ ஆங்கிறது கடைசியில வந்திருக்கு. அந்த மாதிரி தெரியுமோ, ஓங்கிறது பாத்தீங்க அப்படின்னா இம் பிளஸ் ஓ, ஓங்கிறது இதுல வந்து கடைசியில வந்திருக்கு. ஸோ இத மாதிரியான எழுத்துக்கள்லாம் வந்து இறுதியில வருது. இறுதியில வர வினா எழுத்துக்கள். அது மாதிரி முதலிலும் இறுதியிலும் வர வினா எழுத்துக்கள் எது அப்படின்னா ஏங்கிறத எழுத்து மட்டும்தான் முதல்லையும் இறுதியிலையும் வரும். இதுல பாருங்க, ஏ, ஏங்கிற இடத்துல வந்து சொல்லி முதலில ஏ ஏ வந்திருக்கு. நீதானே, நீதானே, இதுல பாருங்க இன்னு பிளஸ் ஏ, இன்னு பிளஸ் ஏ, இதுல வந்து கடைசியில வந்து இன்னு பிளஸ் ஏ வந்து கடைசியில வந்திருக்கு. ஸோ முதலிலும் இறுதியிலும் வர எழுத்து வந்து ஏ. மொத்தம் அஞ்சு எழுத்து வந்து வினா எழுத்துக்கள். ஏ, யா, ஆ, ஓ, ஏ. அடுத்து அகவினா. நம்ம சுட்டுலயே பார்த்தோம் அக சுட்டு புற சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி வினா எழுத்துலயும் வந்து அகவினா புறவினா அப்படின்னு இருக்கு. வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் இல்லை, அதுதான் வந்து அகவினா. எடுத்துக்காட்டு இதுல பாருங்க, எது, யார், ஏ. இதுல இந்த எழுத்தை நீக்கிட்டார், இதுல இருந்து வினா எழுத்து எது? ஏ. யாருங்கிறதுல வினா எழுத்து யா, ஏங்கிறதுல வினா எழுத்து ஏ. இதுல நீக்கிட்டா இது எதுவுமே பொருள் தருறது இல்லை. ஸோ இது வந்து சொல்லோட மு அகத்தே நின்று வினா பொருளை தர்றதுனால இது அகவினா அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி புறவினா அப்படின்னா என்னன்னா வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொ- பொருள் தரும். வினா எழுத்து நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இதுல பாருங்க, அவனா, இதுல வினா எழுத்து எது? இன் பிளஸ் ஆ. இத ஆங்கிற எழுத்தை நீக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவன்கிறது உங்களுக்கு பொருள் தருது. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த அந்த எழுத்தை நீக்கினாலும் உங்களுக்கு பொருள் தந்துச்சு அப்படின்னா அது வந்து பொருள் புறவினா. இதுலயும் பாருங்க, வருவானோ, இதுல இன் பிளஸ் ஓ, இந்த ஓங்கிற பொருளை ஓங்கிற எழுத்தை நீக்கிட்டா அடுத்து என்ன வருது? வருவான். வருவான்ங்கிற எழு சொல் இருக்கு, இது வந்து உங்களுக்கு பொருள் தருது. அதே மாதிரி இது வந்து அந்த இந்த எழுத்து வந்து நீக்கினாலும் உங்களுக்கு பொருள் தந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து புறவினா.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நாலு வகை சொற்கள். ஸோ நம்ம எழுத்தை பத்தி பார்த்தாச்சு, எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும், வினா எழுத்துக்கள், சுட்ட எழுத்துக்கள் அதை பத்தி பார்த்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம சொற்கள் பத்தி பார்ப்போம். நாலு வகை சொற்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது சொல். சொல் அப்படின்னா என்னன்னா நிறைய எழுத்துக்கள் சேர்ந்து வந்து ஒரு எழுத்தோ இல்லை தொடர்ந்து பல எழுத்துக்களோ சேர்ந்து வந்து பொருள் தருவது வந்து சொல். இதுல பூங்கிறது ஒரு எழுத்து தான், இதுவே வந்து பொருள் தருது. மைங்கிறது ஒரு எழுத்து தான், இதுவே பொருள் தருது. இதுல தங்கம், கல்லாம் பாருங்க, ரெண்டு எழுத்து சேர்ந்து உங்களுக்கு பொருள் தருது. அது மாதிரி இது தங்கம்ல நாலு எழுத்து சேர்ந்து பொருள் தருது. இது மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்து வந்து பொருள் தருவது வந்து சொல். நாலு வகையான சொல் இருக்கு. பெயர் சொல், வினை சொல், இடை சொல், உரிச்சொல். ஸோ சொற்கள் வந்து நான்கு வகைப்படும். பெயர் சொல் அப்படின்னா என்னன்னா ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் வந்து பெயர் சொல். இதுல பாருங்க எடுத்துக்காட்டு பாரதி, பள்ளி, காளை, கண், நன்மை, ஓடுதல். இதெல்லாம் வந்து பெயர் சொல். ஓடுதல் அப்படிங்கிறது வந்து ஒரு செயலோடது மொத்தமா குறிக்குது. ஓடுதல் அப்படிங்கிறது மொத்தமா செய்யற அந்த வேலையை வந்து குறிக்கிறதுனால இது வந்து ஓடுதல் வந்து பெயர் சொல். நன்மை, நன்மை பயக்கும் அப்படிங்கிறது வந்து இதுவும் வந்து பெயர் சொல். ஸோ பெயர் சொல்லே ஆறு வகைப்படும். அந்த ஆறு வகையில பாத்தீங்க அப்படின்னா ஓடுதல்ங்கிறது தொழில் பெயர், நன்மைங்கிறது பண்பு பெயர். தொழிற்பெயருக்கும் வினை சொல்லுக்கும் என்ன அப்படின்னு டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வினை சொல் அப்படின்னா என்னன்னா ஒரு செயலை குறிக்கும் சொல் வந்து வினை சொல். ஒரு செயலை குறிக்கும் சொல் வந்து வினை சொல். ஒரு ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் வந்து பெயர் சொல். இங்க ஓடுதல்ங்கிறது ஒரு வினை தான். ஆனா இதுல பாருங்க மொத்தமா ஓடுற எல்லாத்தையுமே சேர்த்து சொல்றது வந்து பெயர் பெயர் சொல் அப்படின்னு சொல்லி வருது. ஓடு அப்படின்னு சொன்ன ஓடு அப்படின்னு மட்டும் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி கட்டளை இடுற மாதிரியான ஒரு வாக்கியம் வந்துச்சு அப்படின்னா அது வந்து வினை சொல். கட்டளை இடுவது போன்ற வாக்கியங்களை நீங்க படிக்கும் போது, கட்டளை கட்டளையிடுற மாதிரியான சொற்களை நீங்க பார்க்கும்போது அது வந்து க கட்டளை இடுவது போன்ற சொற்களை வந்து சொல்றது வந்து வினை சொல். இது பாருங்க ஓடுதல் அப்படிங்கிறது சொல்றாங்க, மொத்தமா அந்த ஓடுற வேலையை ஃபுல்லுமே சொல்றதுனால இது வந்து பெயர் சொல், தொழிற்பெயர். இது வந்து ஓடு அப்படின்னு மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கட்டளை இடுற மாதிரியான சொல் வந்து வினை சொல். வா, இதுவும் கட்டளை இடுற மாதிரி இருக்கு. போங்கிறதும் கட்டளை இடுற மாதிரி இருக்கு. எழுது அப்படிங்கிறதும் கட்டளை இடுற மாதிரி இருக்கு. விளையாடு, இது எல்லாமே வந்து ஒரு அந்த ஆர்டர் பண்ற மாதிரியான இருக்கிறத வந்து வினை சொல் அப்படின்னு சொல்றாங்க. வினை சொல் இதுதான் தொழிற்பெயருக்கும் வினை சொல்லுக்கும் உள்ள வித்தியாசம். அடுத்து இடைச்சொல். இடைச்சொல் அப்படின்னா என்னன்னா பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் வந்து பெயர் இடைச்சொல். இது வந்து தனித்து இயங்காது. இப்ப பாருங்க தாயும் தந்தையும், இதுல தாய் தந்தை அப்படிங்கிறது வந்து பெயர் சொல். இதுலயோட சேர்ந்து உம்முங்கிறது வந்து சேர்ந்து வந்திருக்கு. ஸோ உம்முங்கிறது வந்து இடைச்சொல். மற்று, மற்றொருவர், மற்றொருவர் ஒருவருங்கிறது பெயர் சொல், மற்றுங்கிறது சேர்ந்து வந்திருக்கு இடைச்சொல். அடுத்து திருக்குறளை, ஐங்கிறது சேர்ந்து வந்திருக்கு. இது மாதிரி பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சேர்ந்து வர்ற சொல் வந்து இடைச்சொல்.
அடுத்து உரிசொல் பத்தி பார்ப்போம். உரிசொல் அப்படின்னா என்னன்னா, பெயர் சொல்லின் பெயர் வினைச்சொல் ஆகிய தன் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருது. அதாவது பெயர் சொல் வினைச்சொல் அதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதை மிகுதிப்படுத்துறது, எக்ஸ்ட்ராடினரியா பாக்குறது வந்து வந்து உரிசொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல பாருங்க, மாநகரம், நகரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை வந்து இன்னும் மிகுதிப்படுத்தி உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக மாங்கிற எழுத்து வந்து வந்திருக்கு. ஸோ மாநகரம், பெரிய நகரம். இது வந்து நகரம் எப்படி இருந்துச்சு, இப்ப இந்த உரிசொல் எந்தெந்த எழுத்து உரிசொல் அப்படிங்கறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் அப்படின்னா, எப்படி அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சரா ஒரு எழுத்து வருதுன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் வந்து உரிசொல். மா, மாங்கிறது வந்து இப்போ எப்படி இருந்தது, நகரம் பெரிய நகரமா இருந்துச்சு. ஸோ மாநகரமா இருந்துச்சு. சால சிறந்தது, நல்ல நல்ல சிறந்தது, வெரி குட் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அது மாதிரி சாலை அப்படிங்கிறது எப்படி எப்படி இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்ற மாதிரியான எழுத்துக்கள் தான் வந்து உரிச்சொல், மிகுதிப்படுத்துறதுக்காக வர சொல். நால்வகை சொற்களை தனித்து இயங்குபவை வந்து பெயர் சொல்லும் வினை சொல் மட்டும்தான் தனித்து இயங்கும், இடை சொல்லும் உரி சொல்லும் தனித்து இயங்காது. அடுத்து நம்ம பெயர் சொல் வினை சொல்ல பார்க்கும்போது வேற ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், ஒரு ஓர் சொற்கள். இப்ப பெயர் சொல் இருக்கு பாருங்க, பெயர் சொல்ல உயிரெழுத்து உயிரெழுத்து தொடங்கும் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து இப்போ ஒன் அப்படிங்கறத வந்து சொல்லணும். ஒரே ஒரு இருக்கு, அதை வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னா உயிரெழுத்துக்கு தொடங்குறதுக்கு முன்னாடி வந்துச்சு அப்படின்னா ஓர் அப்படின்னு தான் பயன்படுத்தணும். உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு ஒரு பறவை அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல ஒருங்கிறது யூஸ் பண்ணலாம். இப்ப பாருங்க, ஓர் ஊர், ஊருங்கிறது வந்து உயிரெழுத்து, ஊங்கிறது வந்து உயிரெழுத்து, ஏரிங்கிறது வந்து அது மாதிரி உயிரெழுத்து. இதே மாதிரி உயிரெழுத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு யூஸ் பண்ணக்கூடாது, ஓருங்கிறத யூஸ் பண்ணணும். இதே மாதிரி சந்தி பிழை நீக்கி எழுதுக அப்படின்லாம் கேட்பாங்க. ஒரு ஊர்னு கொடுத்துருப்பாங்க, அது வந்து ஒரு ஊருங்கிறது தப்பு, ஓருங்கிறது தான் கரெக்ட். ஏன்னா உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓருங்கிறது தான் வரும். இதுல நகரம் பாருங்க, நகரம் நேங்கிறது வந்து உயிர்மை எழுத்து, கேங்கிறது உயிர்மை எழுத்து. இந்த உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு அப்படிங்கிறது வரலாம். இதுதான் ஒரு ஓருக்கான டிஃப்ரென்ஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு சந்தி பிழைகள்ல யூஸ் ஆகும். இதே மாதிரி அது அஃது சொற்கள் இருக்கு. ஸோ அது அஃது சொற்கள் நம்ம எங்க யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உயிரெழுத்துல தொடங்குற சொல்லுக்கு முன்னாடி அஃதுங்கிறது யூஸ் பண்ணுவோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா அது அது ரெண்டுமே வந்து உயிரற்ற ஒரு பொருளை குறிக்குது. அப்ப எந்த இடத்துல யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்ப அஃது ஏறியது, ஏறியது, இறங்கியது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இறங்கியது இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்க என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா அஃது அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். இதெல்லாம் உயிரெழுத்து, ஏங்கிறது உயிரெழுத்து, ஈங்கிறதுலாம் உயிரெழுத்து. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்க அதுங்கிறத யூஸ் பண்ணக்கூடாது, அஃதுங்கிறது தான் வந்து யூஸ் பண்ணணும். இதே உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி நீங்க என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னா அதுங்கிறத யூஸ் பண்ணலாம். இப்ப சென்றது, சென்றது அப்படின்னு இருக்குன்னு பாத்தீங்களா? இதுக்கு முன்னாடி நீங்க என்ன யூஸ் பண்ணணும்? அது சென்றது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சேங்கிறது வந்து உயிர்மை எழுத்து, இதுக்கு முன்னாடி அது யூஸ் பண்ணணும். அதே உயிரெழுத்துக்கு முன்னாடி நீங்க அது அப்படிங்கிறது தான் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இது ரெண்டுத்தையும் ஒரு ஓர் அது அதுலாம் வந்து சந்தி பிழைகள்ல வரும். இது நீங்க பாத்துக்கோங்க. உயிரெழுத்துக்கு முன்னாடி எது வருது, உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி எது யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத ஒன் டைம் பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பெயர் சொல். பெயர் சொல் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ பெயர் சொல் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் வந்து பெயர் சொல். இதுல பெயர் சொல் மட்டும் ஆறு வகைப்படும். சொற்கள் நான்கு வகைப்படும். பெயர் சொல் வினை சொல்ல பெயர் சொல் வந்து மொத்தம் ஆறு வகை ஆறு வகைப்படும். ஆறு வகையில என்னென்ன வகை இருக்கு அப்படின்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினை பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். ஸோ பொருட்பெயர் அப்படின்னா என்னன்னா பொருளை குறிக்கும் பெயர் வந்து பொருட்பெயர். இது உயிருள்ள உயிரற்ற பொருளை ரெண்டுத்துமே குறிக்கும். Living things, non living things ரெண்டுத்தையுமே குறிக்கிறதா வந்து பொருட்பெயர். எடுத்துக்காட்டு இப்ப பாத்தீங்க அப்படின்னா மரம், மயில், புத்தகம் இதெல்லாம் வந்து சொல்றதுதான் வந்து பொருட்பெயர். அது மாதிரி இடத்தை சொல்றது வந்து இட இடப்பெயர். இடத்தை ஒரு மதுரை, பள்ளி, தெரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு பாத்தீங்களா? தெருங்கிறது ஒரு இடம், பள்ளிங்கிறது ஒரு இடம், அது மாதிரி மதுரைங்கிறது ஒரு இடம். இதெல்லாம் வந்து இடப்பெயர். அடுத்து காலப்பெயர் அப்படின்னா என்னன்னா காலத்தின் பெயரை குறிக்கிறது. இப்ப நிமிஷம், நாள், வாரம் இதெல்லாம் வந்து ஒரு காலத்தை ஒரு பொரு பொழுதை குறிக்கிறதுனால இதெல்லாம் வந்து காலப்பெயர். சித்திரைங்கிறது ஒரு பொழுது, ஆண்டுங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம், சித்திரைங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம், இந்த மாதிரி சொல்றதுலாம் வந்து காலப்பெயர். அடுத்து சினை பெயர். சினை அப்படின்னா என்னன்னா சினைக்கு பேரே என்னன்னா உறுப்பு அப்படிங்கிறது அர்த்தம். சினைக்கு என்ன நேம் அப்படின்னா உறுப்பு அப்படி, சினைக்கு என்ன பொருள் அப்படின்னா உறுப்பு அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ பொருளின் உறுப்பை குறிக்கிறது வந்து சினை பெயர். எடுத்துக்காட்டு கண், கை, இலை, கிளை அப்படிங்கிறதுலாம் வந்து இலை கிளைங்களா என்னது? மரத்தோட ஒரு உறுப்பு, மரத்தோட ஒரு உறுப்பு. நம்ம மனுஷங்களோட உறுப்பு மட்டும் இல்லாம எல்லாத்தோடைய மரங்களோடது, விலங்குகளோட உறுப்பு எல்லாத்தையுமே சேர்த்து சொல்றதுதான் வந்து சினை பெயர். கண், கை, இலை, கிளை. இதுல மிருகங்களோடது பாத்தீங்க அப்படின்னா வால் அதெல்லாம் வந்து வந்துச்சு அப்படின்னாலும் அதுவும் வந்து சினை பெயர். அடுத்து பண்பு பெயர். பண்பு பெயர் அப்படின்னா என்னன்னா பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் வந்து பண்பு பெயர். பண்புனா அதோட நேச்சர் எப்படி இருக்கு, அதோட குணம் எப்படி இருக்கு, பண்பு குணம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றதுதான் வந்து பண்பு பெயர். இதுல பாருங்க வட்டம், வட்டம் அப்படிங்கிறது வந்து என்ன ஷேப்ல இருக்கு, சதுரம் அப்படிங்கிறது அது என்ன ஷேப்ல இருக்கு, செம்மை, செம்மைங்கிறது எவ்வளவு நல்லா இருக்கு, நன்மைங்கிறது எவ்வளவு நல்லா இருக்கு, சரி எப் எப்படி அப்படிங்கிறதுக்கான கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து எது எப்படி ஏன் அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின்லாம் எப்படி இருக்கு, ஏன் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின்லாம் இருக்கு வருது பாத்தீங்களா? அதுக்கெல்லாம் ஆன்சரா வர மாதிரியான சொல் தான் வந்து பண்பு பெயர். அடுத்து தொழிற்பெயர் பாத்தீங்க அப்படின்னா தொழிலை குறிக்கிறது வந்து தொழிற்பெயர். இப்ப பாத்தீங்க அப்படின்னா படித்தல், ஆடுதல், நடித்தல். இந்த தொழிற்பெயருக்கும் வினை சொல்லுக்கும் உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ வினை சொல் அப்படிங்கிறது பாத்தீங்க, வினை சொல் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா கட்டளையிடுற மாதிரியான வரும், ஆர்டர் பண்ற மாதிரியா வர்றதுதான் வந்து வினை சொல். அதே தொழிற்பெயர் அப்படிங்கிறது ஒரு ஃபுல்லான ஒரு செயல், ஒரு செயல் முழுசா படித்தல் அப்படிங்கிறது ஒரு படிக்கிற ஒரு ஃபுல் தொழிலையுமே சொல்லுது. ஆடுதல் அப்படிங்கிறது முழுசா அந்த ஆடுற வினை முழுசுமே சொல்லுது. அது மாதிரி நடித்தல் அப்படிங்கிறதும் அது ஃபுல்லும் சொல்றது வந்து தொழிற்பெயர். இதே வினைக்கு வினை சொல்ல சொல்லணும் அப்படின்னா படி, ஆடு, ஆர்டர் பண்ற மாதிரி வருது. நடி அப்படிங்கிறதுலாம் வந்து ஆர்டர் பண்ற மாதிரியான வாக்கியம் வந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து வினை சொல். ஸோ உங்க தொழிற்பெயருக்கும் வினை சொல்லுக்கும் வந்து வித்தியாசம் தெரிஞ்சிச்சுன்னா தான் இலக்கண குறிப்பு வரும்போது உங்களால ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதை ஆன்சர் பண்ண முடியும். ஸோ ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸையும் கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ பெயர் சொல் வந்து ஆறு வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ பெயர் சொல்ல எதுக்கு பேர் வச்சோம், ஏன் பேர் வச்சோம் அப்படிங்கிறதுக்கு சொல்றதுக்கு வந்து சொல்றது வந்து இடுகுறி பெயர், காரண பெயர் ரெண்டு வகைப்படும். ஏன் பேர் வச்சோம் அப்படிங்கறத வந்து ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. இடுகுறி பெயர், காரண பெயர். காரணமே இல்லாம காரணமே இல்லாம சொல்றது வந்து இடுகுறி பெயர். காரணத்தோட சொல்றது காரணத்தோட சொல்றது வந்து காரண பெயர். இப்ப பெயர் சொல் அவர் வழங்கும் அடிப்படையில் இரு வகைப்படுத்தினர். ஏன் ஏன் பெயர் வச்சோம், அவர் வழங்குற பொறுத்து ரெண்டு வகைப்படுத்துறாங்க. ஸோ இடுகுறி பெயர் அப்படிங்கிறது வந்து காரணம் கருதாமல் இட்டு வழங்கிய பெயர் வந்து இடுகுறி பெயர். இப்ப மண், மரம், காற்று இதுக்கெல்லாம் வந்து பொருள் கிடையாது, நம்மளே சொல்றதுதான். இது வந்து மண், இது வந்து மரம் அப்படின்னு சொல்றது நமக்கே தெரியாம சொல்றதுதான் வந்து இடுகுறி பெயர். இந்த இடுகுறி பெயரையுமே வந்து ரெண்டு வகைப்படுத்துறாங்க. ஒண்ணு இடுகுறி பொது பெயர், இன்னொன்னு இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்றது. அத்தன் இப்ப இடுகுறி பொது பெயர் அப்படின்னா என்னன்னா அத்தன்மை உடைய எல்லா பொருள்களையும் பொதுவாக குறிப்பது. இப்ப பாருங்க, மரம், காடு. மரம் அப்படிங்கிறது வந்து எல்லா மரத்தையும் சேர்த்து நம்ம மர மரம் தான் சொல்லுவோம். காடு அப்படிங்கிறது வந்து பொதுவான ஒரு பேர். இது எல்லாமே வந்து காமனான ஒரு பேரு. காமனா ஏன் வச்சோன்னு தெரியாம இருக்கிறது தான் வந்து இடுகுறி பொது பெயர். இதே இடுகுறி சிறப்பு பெயர் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா மாமரம், கருவேலங்காடு அதெல்லாம் வந்து இடுகுறி சிறப்பு பெயர். மரங்கிறதுக்கு நம்ம ஏன் பேர் வச்சோம் தெரியாது, ஆனா மாங்கிறது அதுக்கு ஒரு சிறப்பா நம்ம வச்சிருக்கோம். இது வந்து மாங்காய் காய்க்கிறதுனால மாமரம். அது மாதிரி கருவேலங்காடு, காடுங்கிறது எதுக்கு நம்ம பேர் வச்சோம் தெரியாது, ஆனா கருவேலங்காடுங்கிறது ஒரு பொருளை மட்டும் குறிக்குது. அது மாதிரி ஒரு பொருள், குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் குறிக்கிறது வந்து சிறப்பா இருக்கிறது, சிறப்பா ஒரு பொருளை மட்டும் குறிக்கிறது வந்து இடுகுறி சிறப்பு பெயர். அடுத்து காரண பெயர். காரண பெயர் எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா காரணத்தோடு ஒரு பொருளை வழங்கும் பெயர் வந்து காரண பெயர். எடுத்துக்காட்டு நாற்காலி. நாற்காலினா என்ன, இதுக்கு வந்து நாலு கால் இருக்கு. நாலு கால் இருக்கிறதுனால இது வந்து நாற்காலி அப்படின்னு சொல்றோம். கரும்பலகை அப்படின்னு சொல்றது சொல்றோம். இது வந்து கருப்பா இருக்கிறதுனால கருப்பா இருக்கிறதுனால வந்து கரும்பலகை அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி காரணத்தோட ஒரு பொருளை சொல்றது வந்து காரண பெயர். ஸோ பெயர் சொல் வந்து ஆறு வகைப்படும். அவை வழங்கும் முறையை பொறுத்து ரெண்டு வகைப்படும். இடுகுறி பொது இடுகுறி பெயர், காரண பெயர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகைப்படும். ரெண்டுத்தையுமே வந்து ஒன் வேர்ட்ஸ்ல வந்து நீங்க கரெக்டா பார்த்து ஆன்சர் பண்ணணும். பெயர் சொல் வெறும் பெயர் சொல் மட்டும் கேட்டிருக்காங்களா இல்ல வழங்கும் முறையை பத்தி கேட்டிருக்காங்களா அப்படின்னு கே தெரிஞ்சுட்டு அதுக்கு ஆன்சர் பண்ணணும். அதே மாதிரி காரண பெயரும் இரண்டு வகைப்படும். காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு. காரண பொது பெயர் அப்படின்னா என்னன்னா குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருள்களையும் பொதுவாக சொல்றது வந்து காரண காரண பொது பெயர். அப்படின்னா என்னன்னா பறவை. பறவைங்கிறது வந்து காரண பெயர் தான். பறவை வந்து பறக்கிறதுனால இது பறவை அப்படின்னு சொல்றது சொல்றோம். இதை வந்து பறக்கிறதுனால பறவைன்னு சொல்றோம். இந்த பறவைங்கிறது என்ன சொல்றது, மொத்தமா இருக்கிற எல்லா காமனா எல்லாத்தையுமே சேர்த்து சொல்றதுனால இது காரண பொது பெயர். பொதுவா சொல்றதுனால காரண பொது பெயர். காரண சிறப்பு பெயர். இதை பாருங்க, மரங்கொத்தி. மரங்கொத்திங்கிறது வந்து ஒரு பறவையை மட்டும்தான் குறிக்குது, ஒரு பறவையை மட்டும்தான் குறிக்குது. அது மட்டும் இல்லாம மரத்தை கொத்துறதுனால நம்ம மரங்கொத்தி அப்படின்னு சொல்றோம். ஸோ காரணமா இது பேர் வச்சிருக்கோம். அதுவும் இல்லாம ஒரே ஒரு பொருளை மட்டும் வந்து சொல்றதுனால இது காரண சிறப்பு பெயர். குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருள்களும் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறிப்பது வந்து காரண சிறப்பு பெயர். இப்போ வந்து பெயர் சொற்களும் இதுல உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம அணி இலக்கணம் பத்தி பார்ப்போம். அடுத்து ஆறாம் பாட புத்தகத்துல கடைசி டாபிக் பார்க்க போறோம், அணி இலக்கணம். அணி இலக்கணம்ங்கிறது ஒவ்வொரு வகுப்புக்குமே சொல்லியிருப்பாங்க. இப்ப ஆறாம் வகுப்புல வந்து ரெண்டு அணி இலக்கணம் இருக்கு. அணி அப்படின்னா என்னன்னா அழகு சேர்ப்பது. இப்ப கவிஞர் தமது கருத்தை சுவையோட சொல்றதுக்கு உதவுவது வந்து அணி. அணிங்கிறது இப்போ ஒரு செயல்ல வந்து எப்படி சொல்லியிருக்காங்க, அது அழகா எந்த அளவுக்கு அந்த செய்யுள அழகா காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்றது வந்து அணி இலக்கணம். இதுல வந்து இப்ப ஆறாம் வகுப்புல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா இயல்பு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணி கொடுத்திருக்காங்க. இயல்பு நவிற்சி அப்படின்னா என்னன்னா ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே சொல்றது, உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது வந்து இயல்பு நவிற்சி அணி. இதுக்கு இன்னொரு பேர் என்ன இருக்கு அப்படின்னா தன்மை நவிற்சி அணி. இப்ப எடுத்துக்காட்டு பார்ப்போம். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்று குட்டி, அம்மா என்கிறது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்று குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்று குட்டி. இதுல பாருங்க, ஒரு வெள்ளை பசு பசுக்கு கன்றுக்குட்டி வந்து பால் குடிக்கிறத வந்து அழகா சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வந்து இருக்கிறத இல்ல உள்ளதை உள்ளபடியே சொல்றது வந்து இயல்பு நவிற்சி அணி. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா உயர்வு நவிற்சி அணி இருக்கு. உயர்வு நவிற்சி அணி அப்படின்னா என்னன்னா ஒரு பொருளின் இயல்பை மிக மிகைப்படுத்தி சொல்றதுதான் வந்து மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது அப்படின்னு அழகுடன் கூறுவதுதான் வந்து உயர்வு நவிற்சி அணி. மிகைப்படுத்துதல் அப்படிங்கிறதுதான் வந்து உயர்வு நவிற்சி அணி. இப்ப எடுத்துக்காட்டு பார்ப்போம். குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, குளிர் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, கருத்தா கருத்து போயிடுவாங்க அப்படின்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒரு குழந்தை குளிக்குது. இதுக்கு வந்து அவனோட த அவனுக்கு குளிக்கிற தண்ணிக்கு வந்து எப்படி சொல்றாங்க பாருங்க. குளிர் தண்ணியில குளிக்க கூடாது, குளிர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெந்நீர்ல குளிச்சா அந்த குழந்தையோட தோல் வந்து கருப்பாகும். ஆகாச கங்கை அணை உழைக்கும் என்று, மேலேந்து வர தண்ணியில வந்து சூரியன் இருக்கிறதுனால அனல் வரும் அப்படின்னு நினைச்சிட்டு பாதாள கங்கையை பாடி அழைத்தார் அப்படின்னு சொல்றாங்க. இதை பாத்துங்க, பாதாள கங்கை யாராவது கூப்பிட முடியுமா? கூப்பிட முடியாது. ஆனா இது வந்து உயர்வு உயர்வா மிகைப்படுத்தி சொல்ற மாதிரியான ஒரு அணி வந்து உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இயல்பு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணின்னு ரெண்டு இருக்கு ஆறாம் வகுப்புல. இது பார்த்துக்கோங்க. இது இப்போ ஆறாம் வகுப்புல உள்ள எல்லா டாபிக்ஸுமே பார்த்தோம். இது கண்டிப்பா யாருக்கெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.